காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன். நான் காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன். பாமர ஜாதியில் தனிமனிதன், பாமர ஜாதியில் தனிமனிதன். நான் படைப்பதனால் என் பேர் இறைவன், நான் படைப்பதனால் என் பேர் இறைவன். கவிஞன் யானோர் காலக் கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்போன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னிலும் விலைமிகு பொருளன் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவதன் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை. ஆக்கல் அழித்தல் அளித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. செல்வர்தங்கையில் சிறைப்பட மாட்டேன், செல்வர்தங்கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கு பயப்பட மாட்டேன்.
பாசம் மிகுத்தேன், பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லந்தட்டுவேன். வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்ந்து வாய்ப்புறந்தேனை ஊர்ப்புறந்தருவேன். பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன்.